இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
சார், ஏழாவது முறையா திமுக ஆட்சியில் வரும்னு சொல்லிட்டு நேற்று ஸ்டாலின் சட்டப்பேரவையில் சொன்னார். டூ பாயிண்ட் ஒன்று தான் பார்த்தீங்க, டூ பாயிண்ட் டூ வந்து வரப்போகுது.
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. காலையில் அம்பாளுடைய அனுக்கிரகத்தில் சொல்கிறேன், காஞ்சி காமாட்சியம்மன் உடைய அருளாலே திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும்.
ஆனா இந்த கள்ளக்குறிச்சியில மதுபான விருந்து வந்து இளைஞரணி கூட்டத்துல மதுபான விருந்து அளிக்கப்பட்டது. இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த இளைஞரணி நிர்வாகி சொல்லியிருக்கிறாப்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
நாங்கள் தேர்தல் பணிகளை ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ம்
நீங்க பணிகளை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? தேர்தல் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இது தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அவர் வேணால் ஆரம்பிச்சிருக்கலாம். தேர்தல் வரும்போது தேர்தல் பணி ஆரம்பிக்கிறது, மக்கள் யார் வர வேண்டும்னு தீர்மானம் பண்ணுவதும் மக்கள் தான் தீர்மானிக்கணும் தவிர அவர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிக்க ஆரம்பித்ததுனால ஒன்றும் ஒன்றும் நடைமுறைக்கு ஒன்றும் வித்தியாசமாக இருக்க போகிறதில்லை.
அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தோட ஏதோ கூட்டணி வந்து ஏதோ பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் புருஷனா ஒரு தகவல் வருது. அது
நீங்கள் சொல்கிற அரசியல் புரசல் எனக்கு தெரியல. நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாளை பார்க்க வந்திருக்கிறேன். இப்போ உங்களை பார்க்குறேன். நாளைக்கு கோட்டையில் நம்ம எல்லாரும் பார்ப்போம்.